அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் களவியல், அதிகாரம் நூற்று பதிமூன்று, காதல் சிறப்பு உரைத்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று இருபத்தி நான்கு. வாழ்தல் உயிர்க்கு அண்ணல் ஆயிழை, சாதல் அதற்கு அண்ணல் நீங்கும் இடத்து. வாழ்தல் உயிர்க்கு அண்ணல் ஆயிழை, சாதல் அதற்கு அண்ணல் நீங்கும் இடத்து. ஆராய்ந்து அணிகலன்களை அணிந்த இவளை கூடும்போது உயிர் உடம்போடு சேர்ந்து வாழும் இன்பமும், பிரியும் போது சாதல் போன்ற துன்பமும் தருகின்றாள். ஆராய்ந்த அணிகலன்களை அணிந்த இவளை கூடும்போது உயிர் உடம்போடு சேர்ந்து வாழும் இன்பமும், பிரியும் போது சாதல் போன்ற துன்பமும் தருகின்றாள். நன்றி, வணக்கம்.